வண்ண தமிழழகு, அதை வாசிக்கும் போது அழகு, முத்துச்சரம் போல இதை தொடுத்து வைக்கும் திறமிழகு, சொல்லழகு, பொருளழகு, செந்தமிழகு, செதுக்கையிலேயே செல்லும் மொழி நடையழகு, மொத்தத்தில் தமிழழகு. ஆச்சனூர் பள்ளி மாணவ மாணவிகள் பேரழகு. பாதி பேர் தூங்கிடலாமான்னு ஒரு முடிவுல இருந்திருக்காங்க. எழுப்பி மிகவே எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் ஏற்றத்தோடும் பண்பாட்டோடும் கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த ஆச்சனூர் உயர்நிலை பள்ளியினுடைய நம்முடைய முதல்வர் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மிக அற்புதமான அதை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற அந்த ஆசிரியர் பெருந்தகைக்கும் ஒரு பெரிய கைத்தட்டு கொடுத்து நீங்க பாராட்டலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, நான் ஒரு அரசு பள்ளி மாணவன். அரசு பள்ளியிலேயே படிச்சு அரசு பள்ளியிலேயே வளர்ந்து அரசு பள்ளியில மிகப்பெரிய ஒரு உண்மையா சொல்ல போனா வேதாரண்யம் பக்கத்துல ஆறுகாட்டுத்துறை புஷ்பவனம் பக்கத்துல இருக்க அந்த ஊரு, ஒரு சின்ன கிராமத்துல பிறந்த ஒரு பையனுக்கு உலகம் முழுவதும் நான் ஒரு இருபத்தி ஒன்பது நாடுகளுக்கு மேல இன்னைக்கு பயணம் பண்ணியிருக்கேன்னா தமிழ் என்கிற ஒரு மிகப்பெரிய மொழியை ழா ழா சொல்லுவாங்கல்ல, ரொம்ப அழகா பேசுறது தஞ்சாவூர்ல மட்டும்தான் அவ்வளவு அழகா பேசுவாங்க. தப்பே இல்லாம பேசுற ஊர் தஞ்சாவூர் தான். நான் படிக்கும்போது எங்க ஊர்லாம் பழைய தஞ்சை மாவட்டத்துல இருந்துச்சு. அப்புறம் மூணா பிரிச்சுட்டாங்க. நான் இருக்கும்போது தஞ்சை மாவட்டம், அப்புறம் நாகப்பட்டினம், திருவாரூர்னு மூணா பிரிச்சுட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஊருக்கு. என் பிறப்பே அதிசயமான பிறப்பே. எங்க அம்மாவுக்கு பிரசவ வலி ஆட்டோ பிடிக்க எங்க அப்பா ஓடி இருக்காரு. நான் வாசல்லையே பிறந்துட்டேன். அங்கேருந்து இந்த டாக்டர் சொன்னாராம், அந்த டோர் டெலிவரி மூணு நாள் ஒரு நர்ஸையை மூஞ்ச பார்த்து பயந்துருக்க, அவ்வளவு கருப்பா இருந்திருக்கேன் நான். விஜய் உண்மையாவே சொல்றேன், ஏழு நாள் எங்க அப்பா நான் இருந்து தெரியாம முழிச்சிருக்கேன். அவ்வளவு இருட்டுல தெரியல. ஆனா விஜய் டிவில ஒன்றரை வருஷம் நிகழ்ச்சி பண்ண கடைசி அந்த மேக்கப் பண்ண சொன்னா எத்தனை தடவை மேக்கப் போட்டாலும் நெகட்டிவ் மாதிரியே இருக்க ஒரே ஆள் நீந்தாயானா. நான் எதுக்கும் கவலைப்படல. ஏன்னா நான் தான் கருப்புன்னு அது வரைக்கும் நினைச்சிருந்தேன். அடுத்த நாள் அறந்தாங்கி நிஷா வந்தா அவ என்னைய விட கருப்பு. எந்த கருப்பு மனிதனுக்கும் ரத்தம் சிகப்பு தான், எந்த வெள்ளை மனிதனுக்கும் நிழல் கருப்பு தான். வண்ணங்கள் இல்லை வாழ்க்கை, உங்கள் எண்ணங்கள் இருக்கிறதுங்க வாழ்க்கை. நல்லா கைத்தட்டலாம். அதனால உண்மையாவே இந்த மார்ச் பாஸ்ட் பண்ண பசங்க, உண்மையாவே இந்த இப்ப பேசின பசங்க, கொடி நல்லா பாடின பசங்க எல்லாருக்கும் ஒரு முறை ஜோரா கைத்தட்டுங்க பார்ப்போம்.
உங்கள்ட்ட என்ன திறமை இருக்கோ அதெல்லாம் வாழ்க்கையில மிக முக்கியமான விஷயம் இல்லைங்களா? எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. வியட்நாம் விடுதலைக்காக போராடிய கோசிமின் அந்த நாட்டுடைய அதிபரானார். தென்னாப்பிரிக்காவுடைய விடுதலைக்காக போராடிய நெல்சன் மண்டேலா அந்த நாட்டுடைய அதிபரானார். ஏன் பாகிஸ்தான் பிரிவுக்காக போராடிய முகமது அலி ஜின்னா கூட அந்த நாட்டுடைய பிரதம மந்திரியானார். ஆனால் எனது தேச விடுதலைக்கு போராடிய மகாத்மா காந்தி எனக்கு எந்த பதவியும் வேண்டாம்னு சொன்னார். அதுதான் மிகப்பெரிய சிறப்பு. வேண்டாம்னு சொன்னார். வாழ்க்கை அப்படிலாம் இருக்கணும்ல நாட்டுல. உண்மையாவே பாருங்க, இந்த நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், கரெக்டா கை தட்டுங்க. இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் தான் நாடு நாசமா போச்சுக்குள்ள கை தட்டுங்க பார்ப்போம். ஆனால் எல்லார் வீட்லயும் இந்த செல்போன் இருக்கு. இது இல்லாத வீடே கிடையாது இல்லைங்களா? அதுவும் பாருங்க, எல்லா இடத்துலையும் இதை யூஸ் பண்ணாம இன்னைக்கு இருக்க முடியுதா? இன்னைக்கு செல்போன் தான் நம்மளை யூஸ் பண்ணுது, செல்போன் நாம யூஸ் பண்ணல. இதை பார்க்காம என்ன முடியாது. பல பேரு பைத்தியமா தெரியலாம். அதுவும் சில பசங்கெல்லாம் கேம் விளையாடிட்டே இருக்கான். அது வேற எல்லா கேமும் விளையாடிருக்காங்க. அதாவது வாழ்க்கையில வந்து ஒரு காலத்துல மண்ணுல கே விளையாண்டோம். எங்க அம்மானா நான்லாம் விளையாண்டுட்டு வந்தேன்னா என்னைய துவைச்சிட்டு தான் சட்டையே துவைக்கும். எங்க போய் விளையாண்டு வந்த மாதிரி இவ்வளவு மண்ணு எங்கடா போன அப்படின்னு என்னைய அடிச்சுட்டு தான் படிக்கும். ஆனா இப்போ ஒரு விளம்பரம் போடுறான், கரை ரொம்ப நல்லது, போரே போ போரே போ போரே போ, பழிச்சுதான் எங்க அம்மாலாம். எங்கடா அவ்வளவு அதுக்கு என்னடா பண்ண அப்படின்னு. அந்த மாதிரி வாழ்க்கையில வந்து உங்கள் மீது கரைபடியா உண்மையாவே தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு எது சிறப்பு தெரியுமா? எவ்வளவு அழகான விஷயம் தெரியுமா? இவ்வளவு இயற்கை எழில் நிறைந்த பள்ளியை நான் பார்த்ததே இல்லை. அவ்வளவு அழகா இருக்கு உங்க பள்ளிக்கூடம். விருதுநகர்லாம் போய் பாருங்க, காமராஜர் வாழ்ந்த ஊர் தான், பொட்டக்காடா இருக்கும். உண்மையாவே பொட்டக்காடா இருக்கும் சார், நான் பார்த்திருக்கேன். ஆனா இவ்வளவு அழகா இந்த பக்கம் காவிரி ஆறு, இந்த பக்கம் வாழைத்தோப்பு, இந்த பக்கம் தேக்கு மரம்னு அவ்வளவு அழகா இருக்கிற பள்ளிக்கூடத்தை நீங்க மறக்கவே முடியாத வாழ்க்கையில எங்க போனாலும். என்ன பள்ளிக்கூடம் அவ்வளவு அவ்வளவு அழகா இருக்குல்ல, அது ரொம்ப முக்கிய முக்கியமானது இல்லைங்களா? ம் சில பேர் ஒரு இயல்பு சிறப்பு என்னன்னா, நீங்க தஞ்சாவூர் போயிருப்பீங்க, இந்த கல்லணை பக்கத்திலே இருக்கு, பார்த்துருப்பீங்க. அப்பெல்லாம் எங்களை தஞ்சாவூர் கூட்டு வர்றதே பெரிய விஷயம். அப்பெல்லாம் எங்க வாத்தியாரெல்லாம் எஸ்கேஷன் போட்டு தஞ்சாவூர் கூட்டு வருவாங்க. தஞ்சாவூர் பார்க்க போறோம்டா அப்படின்னு மூணு நாளா தூங்காம இருப்பாங்க. ஏ ஸ்கூலுக்கு இந்த டூர் கூட்டு போவாங்க. அப்பெல்லாம் ஸ்கூல்ல டூர் என்ன தெரியுமா பெரிய சந்தோஷம். நாளைக்கு டூர்னு வச்சுக்கேன், நம்மால் இன்னைக்கு நைட்டு தூங்கவே மாட்டான். இப்ப நாளைக்கு படிக்க சொல்லுங்க, நாளைக்கு எக்ஸாம் பண்றான்னா அலாரம் வைப்பாங்க அஞ்சு மணிக்கு. கரெக்டா அது அஞ்சு மணிக்கு அடிக்கும். நம்மால் திருப்பி அடிப்பான். அதை சனி அடிக்குது வேற, அலாரம் வச்சதே நாம தான். ஆனா ஏழு மணிக்கு எழுந்து அம்மா ஏமா என்னை எழுப்பிடல அவங்க எழுப்பி விட்டுருப்பாங்க, நம்ம தூங்கியிருப்போம். ஏ எழுப்பி விட்டடா, நீ தாண்டா தூங்கிட்டாங்க அம்மா. அப்படியாமா அப்படி கேட்போம் இல்லைங்களா? அதுல சில பேர் மத்தியான நேரத்துல தூங்கிடுவான். தூங்கிட்டு முடிச்சு கேட்பான், அதுக்குள்ளேயா விடிஞ்சிருச்சு? விடியலடா, இப்பதான் சாயந்தரமே ஆகிருக்கு. அப்படியா மத்தியானம் தூங்கிட்டேனாமா அப்படி கேட்பாங்க. பசங்க அப்படிதான் இருப்பாங்க. டூர் போகும்போது பாருங்க, அது வரைக்கும் நம்ம கூடுவோம். ஆனா பசங்க டூர்னா நாலு பேர் பாருங்க, நாளைக்கு டூர் போறேன்னு சொல்லுங்க, அப்புறம் கரெக்டா இருப்பான். ரெண்டு மணிக்கு கேட்பான் ராத்திரி பஸ் வரல, ஏன் ஒரு நாள் தான் கூட்டு போவாங்க. வாழ்க்கையில எப்பயுமே மிக முக்கியமான விஷயம் எதுன்னா, இயல்பாக இருக்கிற இந்த குழந்தைகளுடைய மனசு தான் வாழ்க்கையில மிக முக்கியமான விஷயம். அது இயல்பில கிடைக்கவே கிடைக்காது. எவ்வளவு பெரிய உயரத்துக்கு போனாலும் நம்ம எல்லா டீச்சர்ஸ், இங்க இருக்க டீச்சர்ஸ், நான் பேராசிரியர், என் ஒய்ஃப் பேராசிரியர், பச்சையப்பாஸ் காலேஜில் என் ஒய்ஃபு கவர்மெண்ட்ல பேராசிரியர் இருக்காங்க. நான் பேர எம்ஏ எம்பி பிஹெச்டி டாக்டரேட் பட்டம் வாங்கின பழனி பேராசிரியராக இருந்தேன். பதினேழு வருஷம் பேராசிரியராக தான் பார்த்தேன். இன்னைக்கு நான் வந்து உலகம் முழுவதும் போனாலும் ஒரு இருபத்தி ஒன்பது நாடுகளுக்கு மேல் நான் பயணம் பண்ணியிருக்கேன். நான் கிட்டத்தட்ட பதினோரு பல்கலைக்கழகங்களை உலகம் முழுவதும் பேசியிருக்கேன். உலகம் முழுவதும் பதினோரு பல்கலைக்கழகங்கள்ல பேசுற ஒரு பையன் சாதாரண ஒரு ஆள் தான். எங்க வேணாலும் நீங்க போய் பேச- பேசலாம் சார், ஒரு பெரிய விஷயம் இல்லை, நீங்க சாதிக்க முடியும். சாதாரணமா நம்ம ஊர்ல சில பேருக்கு நம்பிக்கை வராது. ஒருத்தன் பூனையை முழுங்கிட்டதா கற்பனை பண்ணிட்டான். பத்து நாளா சோறு தண்ணி இல்லாம அழுதான், பூனையை முழுங்கிட்டேன் பூனையை முழுங்கிட்டேன். எல்லா டாக்டரும் கொண்டு போய் காட்டுறாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, வயிற்றுக்குள்ள ஸ்கேன் பண்ணி பூனை இல்லைன்ட்டாரு. ஒரே ஒரு மனோதத்துவ நிபுணத்தை கூட்டு போயிருக்காங்க. ஆமா பூனை இருக்கு. இவன் கேட்டான், எல்லா டாக்டரும் ஸ்கேன் எடுத்தாங்களே அதெல்லாம் பூனை தெரியலையே, நீங்க எடுத்ததுல மட்டும் எப்படி தெரிஞ்சது? அவர் சொன்னாரு, எல்லாரும் லைட்டை போட்டு எடுத்தாங்க, பூனை மறைஞ்சுக்கிட்டு, நான் லைட்டை ஆஃப் பண்ணி எடுத்த பூனை மாட்டிக்கிச்சுன்னாரு. அந்த கம்பவுண்டர் கூட சொன்னாரு, கரெக்டா இவன் பூனையை முழுங்கிட்டான்னு கற்பனை பண்ணியிருக்கான், அதனால வர்ற வெள்ளிக்கிழமை மண்டையில தட்டுறேன், கீழால ஒரு பூனையை ஓட விடு, அவன் சந்தோஷமாயிருவான் அப்படின்ட்டு. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை என்ன பண்ணிருக்காரு, மண்டையை தட்டிருக்காங்க, பூனையை ஓட விட்டுருக்காங்க. இவன் பூனையை பார்த்தோன்னு மயங்கி விழுந்துட்டான். ஏன்டா பூனையை பார்த்தோன்னு மயங்கி வந்த அப்படின்ட்டுருக்காரு. அவன் சொல்லிருக்கான், உள்ள போனது வெள்ளை பூனை, வெளியே வந்தது கருப்பு பூனை, உள்ள போய் பூனை குட்டி போட்டுருக்கு டாக்டர். நீங்க யாருக்கெல்லாம் நினைச்சு பாருங்க. அவன் எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியுமா? ஒண்ணும் பண்ண முடியாது. ஊட்டி மலையில இருந்து பஸ் இறங்குது, டிரைவர் சீட்டு பின்னாடி உட்காந்து புலம்புறான், என்ன குடும்பம், என்ன மனைவி, என்ன வாழ்க்கைன்னா. டிரைவர் சொன்னா நம்பிக்கை வைடா. மறுபடியும் என்ன குடும்பம், என்ன மனைவி, என்ன வாழ்க்கைனா. டிரைவர் சொன்னா நம்பிக்கை வைடா. மறுபடியும் என்ன குடும்பம்? நான் டிரைவர் கடுப்பாயிட்டார், டேய், எனக்கு தான் ரெண்டு கண்ணும் தெரியல, பஸ் போகல, நம்பிக்கை வைடா, போயிட்டு இருக்க வரைக்கும் நம்பிக்கை வை. எனக்கு தஞ்சாவூர் ஒரு பஸ் எடுத்தாங்க. ஒருத்தர் சொன்னார், டிரைவர் சாவத்து கீழே உண்டா வண்டி நிறுத்துங்க, டிரைவர் சாவத்து கீழே உண்டா வண்டி நிறுத்துங்க, டிரைவர் சாவத்து கீழே உண்டா வண்டி நிறுத்துங்க.
கண்டக்டர் சொன்னார், டிரைவர் சொன்னார், கண்டக்டர் விசில் அடிக்காம வண்டி நிறுத்த மாட்டேன், உளுந்ததே கண்டக்டர் தான் சார், நிறுத்தி தொலைங்க. அன்னைக்கு செங்கல்பட்டுல மூணு ஒரு பஸ் வேகமா போயிட்டு இருக்கு, மூணு விசில் அடிச்சார் கண்டக்டர், வண்டி நிறுத்தவே இல்லை டிரைவர். நேரம் முன்னாடி போனார், யோ மூணு விசில் அடிக்கிற வண்டியை நிறுத்தாம போற. அதுக்கு அவரு சொன்னாரு, ஆறு தடவை பிரேக் அடிச்சேன்டா வண்டி நிக்காம போகுது, இரு ஒரு புளிய மரமா பார்த்து நிறுத்துறேன். வாழ்க்கை எங்க தொடங்கி எங்க முடியும்னு யாருக்காவது தெரியாத இல்லையா? யாருக்குமே தெரியாது. ஆனால் வாழ்க்கையிலே சின்ன சின்ன உயரங்களிலிருந்து வந்தவர்கள் தான் பெரிய பெரிய உயரங்களை தொற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு பெரிய வாழ்க்கையில் நீங்க மிகப்பெரிய ஆளா வருவீங்கன்னு நம்பணும். அதான் மிக முக்கியமான விஷயம். உண்மையாவே இந்த மேலாண்மை குழு இந்த பள்ளியில பாராட்டப்பட வேண்டியது. உண்மையாவே நம்முடைய கோபால் சார் அவருடைய துணைவியார் ரொம்ப அழகா இவ்வளவு விஷயங்களை பண்றாங்கிறதே பெருமையான விஷயம். நான் வேதாரண்யம் பக்கத்துல படிக்கும்போது இன்னமும் அந்த ஸ்கூல் இருக்கு, ஆயக்கரம்புலம்னு ஒரு ஸ்கூல் இருக்கு வேதாரண்யம் பக்கத்துல. அங்க பிடிஏ பயங்கர ஸ்ட்ராங். என்ன பிடிஏ எனக்கு வந்து அந்த ஸ்கூல்ல இருக்கிற மாதிரி உலகத்துல வேற யாருங்க ஸ்ட்ராங் மாதிரி எனக்கு தெரியல எனக்கு தெரியல. நாற்பது எம்பிபிஎஸ் உருவாக்கிடுவாங்க ஒரு வருஷத்துக்கு. நாற்பது எம்பிபிஎஸ் அனுப்புற ஒரே அரசு பள்ளி ஆயக்கரம்புலம் ஸ்கூல் தான். எங்க ஸ்கூல் கூட கிடையாது. உண்மையாவே பாருங்க, அவ்வளவு நாற்பது எம்பிபிஎஸ் ஒரு வருஷத்துக்கு வெளியே அனுப்புவாங்க. ஏன் தெரியுங்களா? அந்த பிடிஏ நாலு மணிக்கு மேல அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு மறுபடியும் ஒரு சம்பளம் கொடுத்து படிக்க வைக்குது, பாடம் நடத்த வைக்குது, மறுபடியும் படிக்க வைக்குது. ஒரு அரசு ஆசிரியருக்கு முன்னாள் பள்ளி மாணவ மாணவிகள் எல்லாரும் சேர்ந்து ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு ஒரு கார் வாங்கி கொடுத்த வரலாறு அரசு பள்ளியில ஆயக்கரம்புலம் ஸ்கூல்ல தான் நடந்துச்சு. ஒண்ணு தெரிஞ்சுங்க, வாத்தியார்களுக்கு என்ன பெருமை தெரியுமா? எங்களுக்கெல்லாம் என்ன பெருமை தெரியுமா? உலகம் முழுவதும் எங்களுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க, என் ஸ்டூடெண்ட்டுன்னு உலகம் முழுவதும் இருப்பான். அதான் பெரிய சிறப்பு. ஏன்னா ஒரு எந்த தொழில் செய்யறவரும் சரி, ஒரு கடை வச்சிருக்காரு, அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு போய் இன்னொரு கடை வச்சுட்டாருன்னா அவர் மேல பொறாம வந்துடும். ஒரு பட்டறை வச்சிருக்காரு, அதுல இருந்து பிரிஞ்சு போய் இன்னொரு பட்டறை வச்சிட்டாருன்னா பொறாம வந்துடும். ஆனா உலகத்துல தன்னிடம் படித்த மாணவர்கள் உலகத்தின் எந்த உயரத்திற்கு போனாலும் கவலைப்படாமல் அவர்களை வாழ்த்துகிற இனம் மட்டும் ஆசிரியர் இனம் மட்டும்தான். என்கிட்ட படிச்ச பையன் நல்லா இருக்கான் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, வாழ்த்துவாங்க. உண்மைதானே? என்னைக்குமே நீங்க என்ன பண்ணா சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கணும் இல்லைங்களா? சந்தோஷமா மகிழ்ச்சியா இருப்பதற்கு தான் இந்த அரசு விழாவை இந்த பள்ளிக்கூடத்துல ஒரு ஒன்பதாம் வகுப்பு மாணவிகளுக்கு ஒரு யூனிஃபார்ம் கொடுக்கிற விழாவை கூப்பிட்டு எங்களையும் கூப்பிட்டுருக்காங்கன்னா நீங்க எல்லாம் சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கிறது தான். அதுவும் பசங்களுக்கான தொண்ணூத்தஞ்சு மார்க் வாங்குவாங்க. நான் எங்க ஸ்கூல்ல சொல்றேன், தொண்ணூத்தஞ்சு மார்க் வாங்கும் பொம்பளை பிள்ளைங்க அழுகும்.
அஞ்சு தான் வாங்கியிருப்பான் நம்ம பையன். நம்ம சிரிப்பா, ஒண்ணுமே எழுதல, முட்டைக்கண்ணு அஞ்சு போட்டு வச்சிருக்காரு. யாரும் அந்த முட்டைக்கண்ணை வாத்தியா? நான் தான். உண்மையாவே ஏன்னா அஞ்சு மார்க் வாங்கிட்டு சிரிக்கிறிய, வெக்கமா இல்லையா? போட்ட உங்களுக்கே இல்லை, எடுத்து எனக்கு என்னன்றான். மனித குரங்கு வாழ இருக்க மாட்டான, திரும்பி நில்லுங்க சார் பார்த்து சொல்றேன்றான். உங்களுக்கெல்லாம் பாடம் நடத்துறதுக்கு தெரு தெருவா பிச்சை எடுக்கலாம், எங்க தெருவுக்கு என்னைக்கு வருவீங்கன்றான். பசங்கெல்லாம் பயங்கரமான அறிவாளியா இருக்கான் சார். உண்மையை யோசிச்சு பாருங்க, அவ அவ்வளவு அறிவாளியா இருக்கான். இப்போ வாழ்க்கையில வந்து நிறைய மாணவர் மாணவிகள் நம்ம சந்திக்கிறோம் இல்லைங்களா? காந்தி ஒரு வெள்ளைக்காரன் வீட்டுக்கு போனார். வெள்ளைக்காரன் வளர்க்கிற நாய்க்கு வந்தே மாதரம் பேர் வச்சான். கம் here Vande Mataram கோதர்னா. காந்தி சிரிச்சுட்டே இருந்தார், கோபமே படல. அப்ப வெள்ளைக்காரன் கேட்டான், எங்களுடைய நீங்கள் வந்தே மாதரங்கிற சொல்ல மிக சிறப்பா பயன்படுத்துறீங்க, அதை என் நாய்க்கு வச்சிருக்கேன், உனக்கு கோபம் இல்லையான்னு கேட்டான். காந்தி சிரிச்சுட்டே கேட்டாரு, வந்தே மாதரம்னு என்ன அர்த்தம் தெரியுமா? தாயை வணங்குகிறோம் என்று பொருள். உன் தாய் நாய் தானே எனக்கு இன்னைக்கு தான் தெரியும் காந்தி. எப்படி அடிச்சாரு பார்த்தீங்களா? எப்பவுமே இங்க வாழ்க்கையில மிக சிறப்பா வரணும் அப்படின்னா சந்தோஷமா இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஒண்ணும் இல்லை, சாதாரண மனிதர்கள் தான் பெரிய ஆளா வருவாங்க. உலகத்திலேயே ஒரு ஆளுக்கு யாரை பிடிக்கும்னா, இவ்வளவு பெண் குழந்தைகிட்டீங்க, நான் சொல்றது கரெக்டா தான் கைத்துறீங்க. எல்லா பொம்பளை பிள்ளைக்கும் முதல்ல அப்பாவை தான் பிடிக்கும், கரெக்டா இல்லையா? எல்லா பொம்பளை பிள்ளைக்கும் யாரை பிடிக்கும்? ஏன்னா எவ்வளவு மோசமா அந்த பொண்ணு சமைச்சாலும் சாப்பிடுற ஒரே ஜீவன் ஒரு ஒருத்தர் தான். நல்லாவே இல்லைனாலும் சரி, சூப்பரா இருக்கடா தங்கம். யாரு? அப்பா. அதே வீட்டுல ஒரு தம்பி இருப்பான், அவன் சாப்பிட மாட்டான். நேரம் வருவான், அம்மா யாரும்மா சமைச்சது? உங்க அக்கா தாண்டா. சனி நான் போற இடத்துல உசுர வாங்கு, காசு கொடுப்பாங்க, வெளியே போய் சாப்பிட்டாருமா. எல்லா பசங்களுக்கும் அம்மா தான் பிடிக்கும், கரெக்டா கைத்தட்டு. எல்லா பசங்களுக்கும் அம்மா தான் பிடிக்கும். அதான் பதினாறு வயசு சாப்பிட்டு நேரம் வருவான். இவர் எப்படிம்மா கல்யாணம் பண்ணிட்ட, மகாலட்சுமி மாதிரி இருக்கேம்மா, எப்படி உனக்கு இந்த சாய்ஸ்? அந்த பதினெட்டு வயசு ஆகட்டும், உங்க வீட்டுக்காரர் சொல்லி வை, அடிக்கடி நம்ம ரூட்ல கிராஸ் பண்றாங்க, உனக்காகவாமா பாக்குறேன். அப்பாலாம் எங்கேயாவது வேலை விட்டு வெளியூர் வெளியூர் விஷயமா போயிருப்பாரு, வெளியூர் போயிருப்பாரு, போன் பண்ணி விசாரிப்பாரு, ஸ்கூல் விட்டு பொண்ணு வந்துச்சாங்க. எப்படி தெரியுமா விசாரிப்பாரு? என் தங்கம் வந்துருச்சா, என் வெள்ளி வந்துருச்சா, என் பட்டு வந்துருச்சா, என் வயிறு வந்துருச்சா, இவ்வளவு கேட்பாரு பொம்பளை பிள்ளைய. பையனை கேட்பாரு, துரை வந்துட்டாரா? அவன் வந்தே இருக்க மாட்டான். ஆனாலும் அவங்க அம்மா சமாளிக்கும், இப்பதான் வந்துட்டு இந்த பக்கத்துல போறான். பின்னாடி இருந்து அவங்க தங்கச்சி சொல்லுவான், அப்பா அண்ணன் வரல. ஏன்னா போட்டு கொடுத்தா அதுக்கு வேலை. இந்த ரெண்டு பேரும் இணைத்து வைக்கிற உறவு பாலம் யார் தெரியுமா? உலகத்திலேயே தாய் ஒருத்தி தான் சார், அம்மா ஒருத்தி தான்.
அதுக்கு ஒரு டயலாக் வச்சிருக்கோம். நீங்க எங்க போட்டு அவன்கிட்ட சத்தம் போடுறீங்க? அதான் ஜோசிக்கார் சொல்லியிருக்காருல, அவனுக்கு நேரம் சரியில்லை, கிரகம் சரியில்லை, ஆடி போய் ஆவணி வந்தா டாப்ல வந்துருவான். எங்கனா வர்றது டாப்ல? ஆனா கண்ணதாசன் சொன்னாரு, உள்ளே உயிரிழத்து உதரத்தால் வாழ் கொடுத்து அள்ளியிடும் போதெல்லாம் அன்பையை சேர்த்தலைத்து தொல்லை தமக்கென்று சுகமெல்லாம் பிறர்க்கென்று சொல்லாமல் சொல்லிவிடும் தேவதையின் கோயில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணை அது. பசித்து முகம் பார்த்து பதறும் உலை பார்த்து பழம் தரும் சோலை அது. இருக்கும் பிடிசோறு தனக்கென எண்ணாமல் கொடுக்கின்ற கோயில் அது. அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை. உலகத்தில் சிறந்தது தாய்மை. இதை ஒப்புக்கொள்வதே நேர்மை. நாங்கனார். இன்னைக்கு பெண் பிள்ளைகள் ரொம்ப சாதிக்கிறாங்க இல்லைங்களா? யோசிச்சு பாருங்க. சமீபத்துல பஞ்சாப்னு ஒரு ஊர் இருக்கு, மாவட்ட மாநிலம் தெரியுமா? அதுல ஜலந்தர் அப்படின்னு ஒரு மாவட்டம் இருக்கு. அந்த மாவட்டத்துல இருபத்தி மூணு வயசுல ஒரு பொண்ணு மேஜிஸ்ட்ரேட் ஆயிடுச்சு. முதல் மாவட்ட முதன்மை நீதிபதியா தேர்வு எழுதி வந்துட்டாங்க. அந்த பொண்ணுக்கு ஹைகோர்ட் ஜட்ஜு கூப்பிட்டு, மா எல்லாருக்கும் டீ பார்ட்டி கொடுத்தது. அந்த பொண்ணு டீ பார்ட்டி கொடுக்கும்போது ஹைகோர்ட் ஜட்ஜு சொன்னாரு, உங்க அப்பாவை கூப்பிடுமா, நான் வாழ்த்து சொல்றேன்னாரு. உங்க அப்பா வாழ்த்து சொல்றேன்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு சொல்லிச்சு, இப்ப உங்க நாற்பது பேருக்கு டீ கொடுத்தாருல, அவர் தான் எங்க அப்பா. ஒரு கோர்ட் வாசல்ல டீ கடை வைத்திருக்கிறவருடைய பொண்ணு இன்னைக்கு மாவட்ட முதன்மை நீதிபதியா உள்ள வர்றதற்குல அதை விட சந்தோஷம் உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. சமீபத்தில் நீங்க ராணிப்பேட்டை பக்கத்துல கீழ ஆவணம்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஆவண அந்த ஊர்ல மூணு பெண் புள்ள மூணு பெண் குழந்தைகள் ஒரே நாள்ல தமிழ்நாடு காவல்துறையில ஜாயின் பண்ணிருக்கு. ஒரே நாள்ல நம்முடைய முதலமைச்சர் போன் பண்ணி அவங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஒரே நாளில் மூன்று பெண் குழந்தைகள் ஒரு ஒரு ஸ்கூல் அவருடைய காவல்துறைக்கு வருது அப்படின்னு சொன்னா, அந்த அப்பா பேர் வெங்கடேஸ்வரன். அவர் வந்து சாதாரண ஒரு ஆட்டோ ஓட்டுநர். ஆட்டோ ஓட்டுற அவங்க அம்மா கூட இறந்து போயிட்டாங்க. ஆனா ஒரு மூணு பெண் குழந்தைகள் ஒரே நாள்ல காவல்துறைக்கு ஜாயின் ஆகுது. இன்னைக்கு நாட்டுல பெண் குழந்தைகள் அப்படி ஜெயிக்கிறாங்க, படிக்கிறாங்க, நல்லா வளர்றாங்க. யோசிச்சு பாருங்க. இப்ப தஞ்சை மாவட்டங்கிறத ரொம்ப சிறப்புக்குரிய மாவட்டம். ஏன்னா நிலவளம், நீர்வளம், கனிம வளம் எல்லாமே நிறைந்த மாவட்டம் எதுன்னா தஞ்சை மாவட்டம் தான். நீங்க எல்லாம் நினைச்சு பாருங்க, தஞ்சாவூர்னாலே பெருமையான ஊர் சார். தஞ்சாவூரே ரொம்ப பெருமையான ஊர். நீங்க நீங்க வெளியில போகும்போது தெரியும், அது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரியும் இயற்கை வளம் எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க நல்லா நினைச்சு பாருங்க. அப்ப வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் கிடைக்கிற ஒரு பள்ளியில நீங்க இருக்கீங்க. இதை ரொம்ப அழகா பயன்படுத்தி இந்த பள்ளிக்கும் உங்களுக்கும் நிறைய பேர் வாங்கி தரணும். அதான் மிக முக்கியமான விஷயமே. அதான் அந்த விஷயத்தை நீங்க செய்வீங்க என்று நம்பி மிக அற்புதமான ஒரு ஸ்கூலுக்கு என்னை அழைத்த அருமை கோ கோபால் சார் அவர்களுக்கும், நம்முடைய அருமை சகோதரி அவர்களுக்கும், சூர்யா ஐயா அவர்களுக்கும். ஏன்னா வந்து மிக ஒரு சுதந்திர தினத்துல வந்து ரொம்ப முக்கியமான விஷயமே சுதந்திரமா இருக்கிறது தான் இல்லைங்களா? கொஞ்ச நேரம் பையன் பார்ப்பான், அதுதான் பையனோட மனநிலையா இருக்கும். நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம் தெரியுமா? நாங்கள் படிக்கிற காலத்துல சொற்பொழிவு ஆத்து ஆத்துன்னு ஆத்துவாங்க சில பேர். அதுக்காகவே ஒரு பயலை வச்சிருப்போம் ரெடியா. மயங்கி கீழே விழுறா, அவனை மயங்கி கீழே விழ சொல்லி தூக்கிட்டு போயிடுவோம். தூக்கிட்டு போய் அங்கே உட்காந்து ஜாலியாக டீ குடிப்போம். மயங்கி கீழே விழுன்னா அவனை நாங்களே தள்ளி விடுவோம். அப்படி ஒருத்தன் தான் எங்கள்கிட்ட. ஏன்னா வாழ்க்கையில் அது அவ்வளோ ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் பேசுவாங்க அந்த காலத்துல தான். இப்போ அப்படிலாம் பேசுறாங்க, எவனும் கேட்கறதில்ல, எல்லாம் டிவி தான். அதுவும் உண்மையை சொல்ல போனால் இந்த செல்போனை பிடிக்கிட்டா பாதி பேர் பைத்தியம் ஆயிடுவான். அப்படி இருக்காங்க, இதையே தான் வச்சுருக்கான், அப்படியே பார்த்துட்டு இருக்கான். உண்மையை யோசிச்சு பாருங்க, நீங்க வாழ்க்கை அப்படி ஆயிருச்சு. எல்லாமே ஃபோன், டிவி அப்படிப்பட்ட ஒரு விஷயம் உங்கள்கிட்ட ரொம்ப ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்கு. அதையெல்லாம் நீங்கள் தவிர்த்து குறைத்து நல்ல மதிப்பெண்ணை பெற்று மிகச்சிறந்த வாழ்க்கையில் மிக உயரமான இடத்துக்கு நீங்க வரணும். பசிபிக் பெருங்கடலை கூட கால் நனையாம கடந்துடலாம். வாழ்க்கை என்கிற கடலை கண்ணீர் துளிகள் இல்லாமல் கடக்கவே முடியாது நண்பர்களே. அவ்வளோ பிரச்சனை இருக்கும் வாழ்க்கைன்னா. ஸோ அதனால வாழ்க்கையில் நிறைய விஷயம் இருக்கு. எனக்கு அப்புறம் இவங்க பேசியிருக்காங்க, அவர்களையும் நீங்கள் ரசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மிக அற்புதமான இந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாங்கம்மா.